இன்று நேரம் விடுகிறார். சீக்கிரம் சென்று தேவை சென்றவா அனுப்ப வேண்டும் வேலைக்கு.
அப்படியாகட்டும் சுவாமி.
அம்பா என்னையாளும் சம்பா
ஜீவா இப்போ அந்த கடியம் பக்கத்தில் போய் படுக்கிறேன். ஒரு எப்படியா பசங்க எழுப்பி நூறு ரூபாய் காலி பண்ணுவாங்க.
அம்பா என்னையாதரிக்கும் ஜெக சம்பா அம்மா தூதியே ஆதரித்திடும் ஜெகதம்பா கதியே அகமும் குளிருமது அம்பா அம்பா கதியே
வணக்கம். பெண்ணின் பிறந்த கையாவுல கற்பினும் திண்மை உண்டாக்கப்படுகிறது என்று திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு கற்பை விட வேறு ஒன்றும் பெரிதல்ல. ஏனென்றால் கற்புடையவர் எதை சொன்னாலும் அப்படி நிச்சயம் பழைக்கும் என்று உரைப்பார்கள் பெரியவர்கள். அப்படி இருக்கு அப்படி இருந்து கொண்டு இந்த நைவசர் வனத்திலே ஜமதகிரி முனிவருக்கு மனைவியாக வாக்குப்பட்டு ரேணுகம்பாள் என்ற பெயர் வைத்து ஐந்து பிள்ளைகளை பெற்று எந்தவித குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பாக வரக்கூடிய சீடனை காணவில்லையே.
அம்மா தாயே வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா.
நல்ல முறையோடு வாழ்ந்திருக்க வேண்டும்பா.
ஆகட்டும் தாயே.
இருந்தாலும் ஓடி ஓடி ஒரு என்ன காரணம்?
சுவாமியானவர் உங்களை அது சீக்கிரமாக ஒருவர் திட்டம் செய்திருக்கிறம்மா.
அப்படியா?
ஆமாம்மா,
மதியான மன்னவர் மறுபடி கட்டளை காலத்தமர் செய்யலாமா? சென்று பதிய பார்க்கணும்.
செய்யக்கூடாதுமா.
ஓடி
ஓம் நம சிவாய நமக. ஏடா எங்க தேவி?
சுவாமி வந்து கொண்டே இருக்கிறார்.
அடிக்கலாம்
சுவாமி இருக்கிறாரா?
வந்து அமர்ந்திருக்கிறாரம்மா.
சென்று பார்க்கலாம் ஐயா.
பார்க்கலாம்.
சுவாமி பாதமல போற்றி செய்தேன் பாவையால்.
தேவி.
பாதமல போற்றி செய்தேன் பாவையாலுமே.
ஆளுமே
மல்லிகையும் முல்லை கொண்டு
மல்லிகையும் முல்லை கொண்டு
மல்லிகையும் முல்லை கொண்டு பாதமணி செய்த தோன்றே.
பதமல போற்றி செய்து அவை நாளுமே.
சுவாமி, தங்கள் திருவடிக்கு ரேணுகை கோடான நமஸ்காரம் சுவாமி.
ரேணுகா, இந்த கணவனை தெய்வம் என்று பணிந்தாயே ரேணுகா, பணிந்தா. எழுதுருமா
தெய்வம் என்று பணிந்தாயே ரேணுகா பணிந்தாயே.
அந்த கத்தன் அருளினாலே வாழ்வாயே. புருஷனை தெய்வம் என்று பணிந்தாயே ரேணுகா, பணிந்தாயே.
ஒரு உலகில் வாழ்வாய். ரேணுகா, குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி. இருந்தாலும் வனத்தில் இருந்த எம்மை நம்மளுடைய சீக்கிரம் விடுத்து அதே இரவு கட்டளை யாது காரணம் சுவாமி?
பரமண பூஜை செய்யவே இன்றைய நாளில் பரமண பூஜை செய்யவே பரமண பூஜை செய்ய பாவை உன்னை அழைத்தேன். பரமனை பூஜை செய்யவே இன்றைய நாளில் பரமனை பூஜை.
பூஜை செய்யவே
தேவி,
சுவாமி.
எதற்காக அழைத்தீர் சுவாமி கேட்கின்றாய்? உமக்கு தெரியாதா? அன்றாட நான் சிவ பூஜை செய்வது வழக்கம் அல்லவா?
ஆம் சுவாமி.
என் பூஜை பொருட்கள்
யாரு சிவனா?
கொண்டு வருவது வழக்கு சுவாமி.
யாரு சிவனா?
ஆ அழைத்திருக்கின்றேன்.
புத்தரா? நீ சொல்லலாம்.
சென்ற விரைவில் கொண்டு வர வேண்டும். நான் பூஜை முடிக்க வேண்டும்.
யாரு?
ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் அன்றாடம் உன்னை எப்படி நான் வணங்கி
இருந்தாலும்
பக்கத்துல பார்வதியா?
வழி அனுப்புவேனோ அதை உன்னை அனுப்புகின்றேன். ஆகட்டும்.
ஆகட்டுங்க
சிவனா பார்வதியா? உங்க தாண்டியா?
பக்தாவின் பத்தினியே, இந்த பக்தாவின் பத்தினிய பழுதுபடா ரத்தினமே, பரமனை பூஜை செய்ய பாபகே உன்னை அழைத்தே. பண்
பாவையே உனை அழைத்தே
பண்புடன் அதுக்கே சென்று ஜலமதை கொண்டு வாராய், ஜலமதை கொண்டு வா.
கொண்டு வா.
உள் கொண்டைக்கு நீல விழி தண்டைக்கு நான் அடி, கோடி தண்டங்கள் செய்தனடி மாமயிலே, கோடி தண்டங்கள் செய்தனடி என் மயிலே. தேவி, அன்றாட உன்னை எப்படி வணங்கி வழி அனுப்புவேன் அதே போல் வணங்கிவிட்டேன் என்று விரைந்து வா கண்மணி.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
ஏ சீடா, இதை போல் ஒரு ஒற்றுமை எങ്ങനെ பார்த்திருக்க முடியுமா?
சாமி
எங்களை மாதிரி குடும்பத்தை எങ്ങനെ பார்த்திருக்க முடியுமா?
நாளைக்கு பை எடுத்துன்னு தெருவில் போய் வேன் ஏறத்தா வேன்லேயே படுத்துக்கிட்டேன் நான்.
இல்லையா?
ஆ எங்கன்னா அடுக்குமா அது?
ஏம்பா எதுக்கு?
பெண்கள் தான் வந்து ஆண்கள் காலில் விழுவாங்க, அது உலகம் பண்பாடு. ஆ நீ போய் வீந்து வீந்து அந்த அம்மா காலில் கும்பிட்றிய, நாளைக்கு என் முன்னாடி வீட்டுக்கு போனா எனக்கு மரியாதை கொடுப்பாளா?
யமதகிரி முனிவருடைய மனைவி காலிலே முனிவர் விழுந்தாரு, நீ கூட மேலே காலில் வேணும்
ஆ என் காலில் வீடா நான் கேட்க மாட்டேன், தொடர்பு கற்றுன்னு அடிக்க மாட்டேன் என்ன?
கண்டிப்பா.
ஆ என்ன நான் இது உன்னால எங்கள் பேர் கேட்டு போடும் போல.
ஏன் சரி, உன் தேவி கேட்டா காலில் விழ வேண்டித்தானே நீ?
ஏன் நான் வேறு பம்பா என்ன எவனோ போ பொண்டாட்டி காலில் போயிடுவாங்களா?
ஏன் விழக்கூடாதுன்னா? ஓ, மனைவி பாதத்தில் மன்னவன் விழுவது மகா பாவமா?
அட ஒரு அம்மா கா ஒரு அம்மா காலில் வீழலாம் தப்பு கிடையாது. ஆ இது அதுக்கு மேலே இருக்குது.
மண்டாட்டி தெய்வம் வாழ்ந்து பாரு எப்படி குடும்பம்.
ஆ ஆ அப்போ எங்கள் தாத்தா உங்க காலில் வீழ்ந்துங்கிறாரப்பா. எங்க அந்த காலம் ஆபரேஷன் பண்ணிடுறாங்கடா.
என்னப்பா ஏன் என் மீது இவ்வளவு எரிச்சல் உனக்கு?
ஆ என்ன எச்சில் அவ்வளோ கோவம் வருது உன்னாலே ஏறி தலைமையில உட்காந்துருவாங்க போல இருக்குது பொம்பளைங்க.
ஓ, மனைவி பாதத்தில் விழுவது மகா தவறு.
நான் தவறுன்னு மெதா சொல்றிய? நான் பத்து தரணும் கூட அவங்க வந்து நம்ம காலில் வீழணும்.
ஏய், தப்பானவங்களை பார்த்தாவே தப்புதான்.
ஆ
தப்பா என்றவங்கிட்ட எதை சொன்னாலும் தப்பதான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
புரியுதா?
ஆ ஆ
நல்லதே செய், நல்லதே நல்லதை பாரு, நல்லதை கேளு.
ஆ ஆ ஆ
ஆகையினால் நீ நினைப்பது வேறு, நான் பாதத்தில் விழுந்த அர்த்தம் வேறு.
ஆ என்ன
மனைவி பாதத்தில் விழுந்த
இப்போ விழுந்து என்ன அந்த அம்மா பக்கத்தில்?
சீடா, என் மனைவி அவள் கிடையாதப்பா, என் தெய்வம் அவள்.
ஆ ஆ ஆ தெய்வமா?
ஆமா
எப்படி சொல்றா?
ஆமாப்பா,
அது எப்படி தெய்வம்?
உலகத்தில் எந்த பெண்களுக்கும் இப்பெருமை கிடைக்காது.
ஆ
அப்பேற்பட்ட பெருமைக்குரியவள் என் தேவி.
அப்படி என்ன பெருமை அந்த அம்மாண்ட?
உலகத்தை என் மனைவி பார்த்தா உலக மக்களே பெண்களே திருந்துறாங்க தெரியுமா?
ஆ ஆ இன்னொரு கால் மணி நேரத்தில் சொல்கிறேன்.
ஆமா.
ம் சொல்லு.
ஏன் தெரியுதா?
ஆ
தாரமா மட்டும் நினைக்க கூடாது.
ஆ ஆ
ஒரு பழமொழி, தாய்க்கு பின்
தாரம்.
தாரம்,
ஆமாம்
தாய்க்கு பின் தாரம்.
ஆமாம்
தாரத்தை போய் தாயோடு ஒப்பிட்டார்கள். கூட பிறந்த பிறக்கின்ற அக்கா, தங்கை, ரத்தம் சொல்ல வேண்டித்தானே?
ஆமாம். ஆ ஆ சொல்லியிருக்கலாம்.
ஒரு சிற்றன்னை அப்படி வாங்கப்படுறா சொல்ல வேண்டித்தானே?
ஆமாம். ஆ சொல்லியிருக்கலாம்.
ஏன் சொல்ல அவங்களெல்லாம்
அவங்க எழுதி வந்து சரி கிடையாது அவங்க
என்ன எதுன்னு தெரியல.
அந்த பயமொழியை தாய்க்கு பின் தாரன்னு.
அப்படி இல்லப்பா, ஒரு தாயானவள் பெற்ற பிள்ளைக்கு என்ன சேவை செய்வாளோ அத்துணையும் அடுத்தது செய்யறது யாருன்னா மனைவிதான்.
ஆ ஆமாம். ஓஹோ.
என்ன செய்யறாங்க அம்மா குழந்தை இருக்கிற பொழுது?
குழந்தையா இருக்கும்போது குளிக்க வைக்கிறாங்க, தலை வாடுறாங்க, புத்தம் புது ஆடெல்லாம் அணிவித்து பா பாடசாலை போகும்போது தலை வாரி சிங்காச்சி முன்ன போ போக விட்டு பின்னால் அழகு பார்க்குறாங்க,
ஆ ஆ சாதம் ஊட்டுறா அம்மா.
சாப்பாடு ஊட்டுறாங்க.
அதுக்கு பிறகு யார் ஊட்டுறது? பாசத்தோடு.
பார்த்தோடு அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி கல்யாணம் வாங்கின புதுசில் ஊட்டினான் எனக்கு.
ஆமா, ஆடையை துவைத்தது முதல்ல யாரு?
எங்கள் அம்மா.
அதுக்கு பின்பால் அக்கா தங்க துவைச்சு கொடுக்குறாங்களா?
என் பொண்டாட்டியா இல்லை, அவங்க ஏரி வேலைக்கு போயிடுறாங்க.
எங்க போறாங்க அவங்க? அடுத்த வீட்டுக்கு போயிடுறாங்க.
ஆ கிடையாது, இல்லை.
காலமும் சொந்தம் கொண்டாட விட முடியாது, உணவு இருக்க முடியாது. ஆ, உணவு கொடுப்பது தாய், அதுக்கு பிறகு தாரம்.
ஆ தாய். ஆமாம், தாய் தாரம்.
ஆடை உடுத்துவது தாய், அதுக்கு பிறகு தாரம். முத்தம் கொடுக்குற, அடுத்த முத்தம் யார் கொடுக்குற?
ஆ எங்கள் சம்சாரத்துக்கு என் பொண்டாட்டிக்கு தான்
அக்காவுக்கு தங்கச்சி கொடுக்குறாங்க.
கொத்த. எங்கள் அக்கா கூட ஒரு நாள் ஆச்சமாக குத்துங்க.
ஏ கொடுக்குறாள் தட்டப்பா.
ஆ ஆ ரொம்ப ரொம்ப நாளாக கழிச்சு ஆம்பளை வீட்லேருந்து வந்துச்சே.
ஏய், அம்மா கொடுக்குறா முத்தம், அதுவும் முத்தம் தான்.
ஆ
மனைவி கொடுக்கிறால் முத்தம், அதுவும் முத்தம் தான். இந்த ரெண்டு முத்தம் தான் என்ன பேதம் கண்டுபிடிச்சு நீ? மனுஷன் நினைக்கிறது தான்,
ஆ ஆ
உள்ளம் நினைக்கிறது தான். புரிகிறதா?
ஆ ஆ
என் மனைவி என் தாய்க்கு ஒப்பாகத்தான் மதிக்கின்றேன்.
அப்படியா?
ஏன் தெரிகிறதா?
ஆ ஆ ஆ ஆமாம், பெருமை அப்படி என்ன இருக்குதோ?
அலைமகள், கலைமகள், மலைமகள், முப்பது தேவிக்கு இல்லாத பெருமை என் மனைவிக்கு. அந்த முப்பது தேவி விட என் மனைவி சிறந்தவள் என்று உரைக்கின்றேன்.
ஆ மூத்து பொண்டாட்டி விடுவா.
ஆமாண்டா,
அவங்க தெய்வம்னு சொல்லலாம். அந்த அம்மா எப்படி அஞ்சு புள்ள பேத்துட்டு எப்படியா?
தெய்வம் தான். உலகத்தில் யாருமே சாதிக்க முடியாததை என் தேவி சாதிக்கின்றாள்.
ஆ என்ன வேலை தான் செய்யறாங்க சொல்லலாம்.
உன் வீட்டை மனையாள் கண்ணனை நீ சென்று ஜலம் கொண்டு வா என்று தெரிவித்தால் குளத்துக்கு போயிட்டு எப்படி கொண்டு வருவாங்க?
ஆ ஆ என்ன கொயாண்டு போனாங்க, முன்ன மொடை இருந்துச்சு, இப்போ அது கிடையாது. இப்போ லப்பர் குடம் வந்துடுச்சு. அந்த லப்பர் குடமே ஒரு நாளைக்கு மூணு குடம் ஓடிக்கிறாங்க போய் சண்டை போட்டு.
எப்படி ஒன்று ஒரு பொருளை கொண்டு சென்றுதான், ஒரு பாத்திரம் கொண்டு சென்றுதான் ஜலம் கொண்டு வரா.
ஆ ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் தேவி அப்படி இல்லை, இங்கிருந்து வெளியுறத்தில் செல்வாள்.
ஆ வெறுங்கையா.
ஆமா, அங்கே சென்று அவள் கற்பின் தன்மையினால் கணவனே தெய்வம் என்று துதித்து சொன்னவர்களை சொல்லிட்டு வா.
ஆ சென்று ஆ ஓஹோ ஆ துதித்து இந்த சுண்டு வரல.
ஆமா, இந்த பச்சை மண்ணு பாண்டமா குவிந்து வரும்.
ஆ ஆ பாண்டா
ஏய் போடுறா அப்படியே. மணி நாலரை ஆகுது.
அப்படியா?
ஆமா,
ஆ ஆ
பாருண்டா கரண்டா என்ன.
அந்த பச்சை மண் பாண்டத்திலே ஜலம் கொண்டு வரா.
ஆஹா
யாரை கொண்டு வர முடியுமா?
பச்சை மண் எடுத்துன்னு போய் தண்ணி மண்ணா அது அரைச்சி தான் போவோம். அது எப்படி கொண்டு வர முடியும்?
கொண்டு வரால.
என்ன என்ன இது நம்புற மாதிரி இருக்கணுமா?
அதானே
ஒரு போய் சொன்னா கூட புழுவுனா கூட.
கோகைன்னு போடாதா? அதானே.
ஆ ஆ
டேய், அதுதான் கற்பின் தன்மை, பதிபக்தி.
ஆ ஆ
தெய்வ தெய்வம் போல் என்னுடைய மனைவி அவள்.
ஆ ஆ
தெய்வத்திற்கு இல்லாத பெருமை என் மனைவிக்கு கொண்டு வர முடியுமா?
பெருமை அந்த அம்மா இருக்குது. சரி ஆகட்டுங்க. முடியாது முடியாது.
ஆ, சரி, காலைல வந்து தப்புன்னு என்ன சொல்லிட்டு உன் மனைவி காலம் முதல்ல நீ விழுந்து விழுந்து எங்க ஊர்ல திருநாள் அன்று ஏன் விழுந்த?
ஆ ஆ ஆ ஆமா, எங்கள் ஊரில் மரத்தில் வெட்டி கூழ் ஊற்றுனாங்க.
சரி, மாரியத்துக்கு ஆட்டை பத்தி.
ஆ, கடை வெட்டி கூழ் ஊற்றுனாங்க.
ஆ ஆ
என் மொண்டாட்டி மேலே சாமி ஆச்சு.
ஆ ஆ என்ன சாமி வச்சு?
சாமி ஆச்சு பாரு, எல்லாரும் போய் இருந்தாங்க. நிச்சயமா.
இரசம்மாள்.
ஆ, நிச்சயமா சாமி என் குல தெய்வம் அது.
ஆ
எல்லாரும் குல தெய்வத்துக்கு கால் வீறாங்களேன்னு சொல்லிட்டு நெடுக்கு நானும் போயிருந்தேன்.
உன் மனைவி காலில் விழுந்தியா?
ஆமா, சாமி காலில் விழுந்தேன்.
சாமி காலில் விழுந்தியா? சாமி எங்க நீ பாத்தியா?
என் மணி மேலே ஆட்டு என்ன
சாமி கருப்பா சகப்பா வெண்மையா கூட்டி எப்படி பாத்தியா?
நீ வேற ஒரு இவ்வளோ வேப்பலை உடச்சி கொடுத்தோம், பூரா பாதி மண்ணு முட்டா நர நர நரன்னு மொல்றா பாரு.
ஆ மென்னது யாரு தெய்வமா உங்க மனைவியா?
என் மனாட்டியா?
உன் மனைவி தானே?
ஆ
சரி, வேப்பல மூணுட்டான்னு காலில் விழுந்திய, எதை நினைச்சு விழுந்த நீ?
ஆ, சாமி வந்துக்குதுன்னு இருந்தா அதான் வேப்பலை மொல்றாள் என்ன
சாமி உங்க அண்ணால பாத்தியா நீ? வேப்பல முண்டா?
கசப்பு யார் துண்ணுவாங்க? சாமி இல்லாத சாமி துண்டு.
அப்போ உன் மனைவி உள்ளத்தில் உடலில் வேறு ஏதோ சக்தி இருக்கவே தான் காலில் விழுந்த.
ஆ, காலில் என்ன
சும்மா இருக்கும்போது விழுந்திருப்பியா?
திரா வம்பா பிச்சு பிச்சு ஏத்துற மாட்டேன் சும்மா இருக்கும் போது சொன்னான்.
ஆ ஆ அப்போ மனைவி தானே, சக்தி இருந்தாலும் மனைவி தானே.
ஆ ஆ ஆமா.
அதுபோல் தான் தொட்டு தாலி கட்டியா இருந்தாலும் மனைவிதான்,
ஆ
எண்பது கொடுத்தாலும் என் மனைவிதான்.
ஆ
தெய்வம் கொண்டவளுடைய மனைவி. அவள் உடலில் ஒரு எவருக்கும் கிடைக்காத ஒரு சக்தி இருக்கிறது.
ஆஹா, அதனால தான் காலைல இருந்து அனுப்புகிறேன்.
ஆமா, அந்த சக்திக்கு மேலானவள் என் சக்தி.
சரிம்மா, சரிங்க.
புரியுதா? இதுக்கு மேலாகிறோம் மனைவி தெய்வம் வாழ்ந்திருந்தால் உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி சரிங்க.
எங்க குடும்பம் மாதிரி எங்கேயுமே இருக்காதுடா. என் குடும்பம் பார்த்து எல்லாரும் கத்துங்கோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன வம்பா என்ன?
நான் காலைல இருந்தோம், என் மனைவி காலைல இருந்தோம், எவ்வளவு ஒட்டும் பாத்தியா?
ஆ, அந்த அம்மா வந்து உங்க காலில் ஏற்றோம், நீ போய் அந்த அம்மா காலில் ஏற்றோம்.
ஏன் என் மீது அவ்வளவு ஒரு பயம், அவ்வளவு ஒரு பக்தி.
ஆ, ஐயோ நடக்கும்.
ஆ கண்டன தெய்வம் என்று யார் என்ன நினைக்கிறாள்?
ஆ ஆ,
என்னதான் என்னோட தெய்வம் அவளுக்கு கிடையாது.
உன்னோட யாருமே கிடையாது.
அத்தனுடைய கற்பித்து சென்றிருக்கின்றால் சென்று பார்ப்போம்.
ஆ, புறப்பாடு போகலாம்.